சீட்டுகள், இம்முறை நாற்பது சீட்டுகள் வேண்டும். அதிமுகவுக்கு பாஜக செக். அதிமுகவுடன் பாஜக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் விரைவில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் அரசியல் களம் இப்போதே களைகட்டத் தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரிந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது மீண்டும் ஒன்றிணைந்துள்ளது. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்திருந்தார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் உரிமைகளை அதிமுக ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் எனவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் பல கட்சிகள் மற்றும் அதன் அதிமுக நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணியிலிருந்து எஸ்டிபிஐ அதிகாரப்பூர்வமாக வெளியேறியது. இந்த நிலையில் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை செப்டம்பர் மாதம் தொடங்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்காக பாஜக சார்பில் விரைவில் குழு அமைக்கப்பட உள்ளது. திமுக அரசை கண்டித்து நடைபெறும் போராட்டங்களை அதிமுக பாஜக இணைந்து முன்னெடுக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் வரை கேட்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தெரிகின்றன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருபது தொகுதிகளை பாஜக பெற்ற நிலையில் இம்முறை நாற்பது சீட்டுகள் கேட்க திட்டமிட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் முன்பே அதிமுகவுடன் இணைந்து பிரச்சாரத்தை தொடங்க பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.